உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பெண்களை பேசாம அமைதியா இருக்குன்னு சொல்லாதீங்க, எங்களால முடியாது. எங்களால முடியாத விஷயத்த செய்யுங்க செய்யுங்கன்னா நாங்க எப்படி பேசாம அமைதியா இருக்கோம்? வகுத்தெரிச்சல்ல நாங்க எங்களோட போராட்ட முழக்கங்கள், எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது, நான் மைக்ல பேசுறேன். பாக்குறது இல்ல, நினைச்சு பாருங்க. ஒவ்வொரு பெண்களும் வந்து மைக்ல வந்து பேசினா என்ன ஆறது? தாங்காது. தாங்காது மட்டும் இல்ல, உடனடியாக உங்களுடைய கோரிக்கைகள் வந்து வெற்றி பெறும். உங்க எல்லாருடைய வயித்தெரிச்சல் சொன்னீங்களம்மா, உங்க எல்லாருடைய வயித்தெரிச்சலும் போராட்ட முழக்கமாக சென்னை வரைக்கும் ஒலிக்க போகுது. சென்னை வரைக்கும் ஒலிச்சிருக்கு. அதனாலதான் எத்தனையோ முன்னாள் அமைச்சர்கள் வர்றாங்க, இன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் வர்றாங்க, பல்வேறு கட்சிகளை சார்ந்தவர்கள். இந்த விசைத்தறி தொழிலாளர்களுடைய போராட்டம் இன்றோடு கடைசி நாளாக முடிந்து அவர்களுடைய போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக எல்லா கட்சியினரும் வந்து இங்க கலந்துக்கிறோம். உறுதியா வெற்றி பெறுவான், உறுதியா வெற்றி பெறும். எங்களுடைய தலைவர், தமிழர்களுக்கு என்று இருக்கக்கூடிய ஒரே தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்கள் சொல்றாங்க, மக்கள் தொகையில சரிபாதியாக இருக்கக்கூடிய பெண்கள் அவங்க பங்கேற்காம எந்த போராட்டமும் வெற்றி பெறாது என்று. ஆனா மக்கள் தொகையில் சரிபாதியாக இருக்கக்கூடிய பெண்கள் இந்த விசைத்தறி தொழிலாளர்களுக்காக இருக்கக்கூடிய இந்த போராட்ட பந்தல்ல 50 விழுக்காட்டுக்கு மேல நீங்க இருக்கீங்க. 50 விழுக்காட்டுக்கு மேல பெண்களாகி நீங்கள் இருக்கீங்க. உங்க போராட்டம் வெற்றி பெறலாம். தமிழ்நாட்டுல எந்த போராட்டம் வெற்றி பெறும்? அதனால உறுதியாக வெற்றி பெறும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. என்னைக்கு வெற்றி பெறும் அதுதான் நீங்க இருக்கக்கூடிய கருத்து. நீங்க பாருங்க, ஐயன் வள்ளுவன் சொல்றாரு, தமிழ் மறையாம் திருக்குறளை தந்த ஐயன் வள்ளுவர் சொல்றாரு, உடுக்கை இழந்தவன் கை போலே அங்கே இடுக்கண் களைவதான் நட்பு. இடுப்புல இருந்து உடுக்கை ஆடை அவிழ்ந்து போனா கையிலே உடனடியாக போய் அந்த மானத்தை காப்பதற்காக கை போய் நிற்கும். அது மாதிரி நண்பனுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா இன்னொருத்த போய் இன்னொரு நண்பன் வந்து காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொல்லி. அப்ப உடுக்கை இழந்தவன் கை போல. அப்ப மனிதர்களுக்கு உணவு அப்படிங்கிறத தாண்டியும் மானம் அப்படிங்கிறது முக்கியமா இருக்கு. அந்த மானத்தை காப்பாற்றக்கூடிய உடையை தயாரிக்கக்கூடிய விசைத்தறி நெசவாளர்கள் இன்னைக்கு போராட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னா, இது நாட்டை ஆளக்கூடிய அரசாங்கத்தினுடைய நிர்வாக திறமின்மையை காட்டுது.
எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி நாம இந்த திருப்பூர் மண்ணுல, இந்த கோயம்புத்தூர் மண்ணுல ஆடை நெசவு செய்யறதா, நூல் நூற்பதுதான் நம்மளுடைய முக்கியமான பணியாக இருந்தது. இன்னமும் வந்து இங்க வந்து எத்தனையோ அகழ்வாராய்ச்சிகள் பண்ணி பார்க்கட்டும், நாம் நம்மளுடைய வரலாறே வந்து நூல் நூற்பது நெசவு செய்வதாக இருக்குது, இருந்திருக்கு. நாம இன்னைக்கு மட்டும் ஏதோ ஒரு பெரிய பூம் வந்துருச்சு, ஒரு வரலாற்றுல ஒரு பெரிய மாற்றம் நடந்திருக்கு, அதனால கோயம்புத்தூர் திருப்பூர் மாவட்ட மக்கள் தறிய தொழிலாக வச்சிருக்கிறாங்கிறது இல்ல. பன்னெடுங்காலமாகவே சங்க இலக்கிய காலத்துல இருந்து பருத்தி பெண்கள்னு சொல்லி ஒண்ணு சொல்றாங்க. இந்த வேலைகளை பெண்கள் மிக முக்கிய தொழிலாக எடுத்து செஞ்சிருக்கிறாங்க. உங்க எல்லாத்துக்கும் தெரியும், சங்ககால பாடல்கள்ல ஆவி என்ன அவிர்நூல் கலிங்கம் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் வரி வருது. ஆவி இருக்கு பாத்தீங்களா, ஆவிய மாதிரி மென்மையாக அந்த அளவுக்கு வந்து டிரான்ஸ்பரண்டாக அந்த அளவுக்கு நுண்ணியமாக வேலை செய்யக்கூடிய ஆட்கள்லாம் நம்ம கிட்ட இருந்திருக்கிறாங்க. அதுக்கு பேர் மஸ்லின் கிளாத்ன்னு சொல்றேன். இந்த மாதிரியான துணிகளுக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே பல்வேறு நாடுகள், இன்னைக்கு ஐரோப்பியா என்று சொல்லப்படக்கூடிய நாடுகள்ல, சீனா போன்ற நாடுகள்ல நம்முடைய தறியாளர்களுக்கு, நெசவு தறியாளர்களுக்கு மிகப்பெரிய டிமாண்ட் இருக்கு, மிகப்பெரிய ஒரு கிராக்கி இருந்திருக்கு. நாம எப்பயுமே டிமாண்ட்லயே இருந்து வாழ்ந்துருக்கோம். நிறைய பேர் வந்து உங்களுடைய வரலாற்று புத்தகங்களை கூட படிச்சிருப்பீங்க. வெள்ளைக்காரன் அவன மாதிரி வந்து அவனுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துச்சான். வங்காளத்தை சேர்ந்த நெசவு தறியாளர்கள் மாதிரி நம்மளால நெசவு செய்ய முடியலையே, வங்கத்தை சேர்ந்த ஒரு சேலை இருக்காங்க, 5.5 மீட்டர் சேலை, அந்த சேலையே தீப்பெட்டிக்குள்ள அடைச்சிடலாமா, அப்படிப்பட்ட துணியெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க நம்ம ஆட்கள். அந்த அளவுக்கு நுட்பமான வேலைகளை செஞ்ச நம்முடைய நெசவாளர்களை நம்மளுடைய தொழில் நேர்த்திக்கு முன்னாடி நம்மளுடைய திறமை விசைத்தறியிலே இருந்தாலும் எந்த தொழில் செஞ்சாலும் இங்கே உள்ள திறமை, அந்த திறமைக்கு முன்னாடி வெள்ளைக்காரால போட்டியிட முடியல. அதனால வங்காளத்தை சேர்ந்த தறி நெசவாளர்களுடைய பெருவிரலெல்லாம் வெட்டிட்டான். எத்தனையோ ஆயிரக்கணக்கான நெசவாளர்களுடைய பெருவிரலை வெட்டினாரு வெள்ளைக்காரன் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய வரலாற்று புத்தகங்களை நம்ம படிச்சிருக்கோம். அந்த அளவுக்கு திறமையான ஒரு தொழில் இது. அமெரிக்கால உள்நாட்டு போர் வருது. அதனால வெள்ளைக்காரனுக்கு, ஆங்கிலேயர்களுக்கு, இங்கிலாந்துக்காரனுக்கு பருத்தியை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நாடு தேவைப்பட்டது. அதற்கு மிக உகந்ததாக இருக்கக்கூடிய காலநிலை கொண்டிருந்தது இந்திய நாடுதான். நம்ம அப்பதான் வந்து பருத்தி நெசவை ஒரு தொழில் முறைக்கு கொண்டு வந்தோம். அதுல மிக முக்கிய பலன் அடைஞ்சது நம்ம கோயம்புத்தூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம். இந்த ரெண்டு மாவட்டமும் இன்னைக்கு மான்செஸ்டர் ஆஃப் சவுத் இந்தியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அளவுக்கு, இந்தியாவின் பொருளாதாரத்தை நிர்மாணிக்கிற அளவுக்கு திருப்பூர் சிட்டி மட்டும் இல்ல, அது திருப்பூர் சாதாரண ஒரு நகரம் இல்ல, இந்தியாவின் டாலர் சிட்டியாக போற்றப்படக்கூடிய அளவுல ஒரு மிக குட்டி நிலப்பரப்புல இருந்து மிகப்பெரிய டாலர்களை பொருளாதாரம் செய்யக்கூடிய ஒரு நகராக இன்னைக்கு திருப்பூர் இருக்கு. அதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கிறது இந்த சோமனூர் பகுதியில, தெக்கலூர் பகுதியில இருக்கக்கூடிய, தென்னம்பாளைய பகுதியில இருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான விசைத்தறியாளர்களும் அதற்கு ஒரு மிக முக்கிய காரணம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. பல ஆண்டுகளாக எங்களுக்கு கூலி வேணும், கூலி உயர்வு வேணும், கூலி உயர்வு வேணும் நம்ம போராடிட்டே இருக்கோம். அது ஏன் சாத்தியப்படலை? இன்னைக்கு ஒரு எம்எல்ஏக்கு எவ்வளவு தெரியுமா சம்பளம் கொடுக்குறாங்க? ஒரு எம்எல்ஏக்கு சம்பளம் எவ்வளவு தெரியுமாக்கா? 1,05,000 ரூபாய். எதுக்கு? மேஜையை புடிச்சு தட்டுறதுக்கு. ஸ்டாலின் அவர்கள் பேசினாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசினாலும் இந்த மேஜையை புடிச்சு தட்டணுங்க. கருணாநிதியின் பேர் சொன்னா தட்டணும், உதயநிதியின் பேர் சொன்னா தட்டணும். ஆனா நாம எவ்வளவு வேலை செய்யறோம்? விசைத்தறி தொழிலாளிகளுடைய ஒரு நாள் பாடுக்கு, ஒரு நாள் உழைப்புக்கு இந்த எம்எல்ஏக்களுடைய ஓராண்டு உழைப்பு சமமாகுமா? ஆனா ஒரு மாசத்துக்கு 1,05,000 ரூபாய் தண்டத்துக்கு வாங்குறாங்க. நாம 24 மணி நேரமும் உழைக்கிறோம், குடும்பத்தோட உழைக்கிறோம். ஆனா நமக்கு கூலி உயர்வு கிடையாது. சேர்த்து பேச வைங்க. ஜவுளி உற்பத்தியாளர்களையும் விசைத்தறி நெசவாளர்களையும் தொழிலாளர்களையும் ஒன்னா ஒரே அறையில உட்கார வச்சு என்னப்பா பிரச்சனை அப்படின்னு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய பொறுப்புல யார் இருக்காங்க? இப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி மட்டும் இல்ல, ஆண்ட கட்சிக்கும் அந்த பொறுப்பு இருக்கு. அப்ப இருந்து நம்ம போராட்டம் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம். கூலி உயர்வுக்காக போராடக்கூடிய நிலைமையில இந்த தொழிலாளர்களை, விசைத்தறி தொழிலாளர்களை, அதுவும் ஒருத்தர் ரெண்டு பேரா இருக்கிறாங்க, 1.5 லட்சம் விசைத்தறி நெசவாளர்கள் தங்களுடைய வாழ்வாதாரம் பறிபோய் கொண்டிருக்கிறது என்று சொல்லி விலைவாசிலாம் ஏறி போயிட்டு இருக்க, என் பிள்ளைகளை எப்படி படிக்க வைக்கிறது, எனக்கு உடம்புக்கு நோவு வந்துச்சுன்னா நான் எப்படி போய் மருத்துவமனைக்கு போய் பார்க்கறது என்று சொல்லி, அன்றாடம் வாழ்க்கைக்கே பிரச்சனை என்று சொல்லி 1.5 லட்சம் விசைத்தறி தொழிலாளர்கள் இன்னைக்கு வந்து போராட்டத்திற்கு வீதிக்கு வந்து நிக்கிறாங்க, வீதிக்கு வந்து நிக்கிறாங்க. இதற்கான தீர்வு என்ன? இப்படி போராட்டம் 26 நாட்களாக, 27 நாட்களாக தொடர் போராட்டம், 4 நாட்களாக தொடர் உண்ணாவிரத போராட்டம். தமிழ்நாடு முழுக்க இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு. நீங்க இப்ப விசைத்தறி தொழிலாளர்கள் கூலி உயர்வுக்காக போராடுறாங்க, விவசாயிகள் போராடுறாங்க, எங்களுடைய பயிர்களுக்கு இழப்பீடு கொடுங்க அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்றாங்க. எல்லா இடத்துலயும் போராட்டம் நடந்து கொண்டுதான் இருக்கு. யாருதான் உண்மையிலே நல்லா வாழ்றா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? இந்த பிரச்சனையில மிக முக்கியமாக நாங்க மாநில அரசாங்கத்திற்கும் ஒரு கோரிக்கை வைக்கிறோம், மத்திய அரசாங்கத்திற்கும் ஒரு கோரிக்கை வைக்கிறோம்.
இந்த விசைத்தறிகளுக்கு ஏற்ப ஏர்ஜெட் விசைத்தறி அதுக்கு தனியா ரகத்தை பிரிச்சு விடுங்க, எங்களுக்கு ஏற்ற மாதிரி எங்களுக்கு தனியா பிரிச்சு விடணும். அதற்கான வேலையை மத்தியில ஆளக்கூடிய பாஜக அரசு உடனடியாக செய்யணும், உடனடியாக செய்யணும். கூலி உயர்வுக்கு நாங்க மேஜையை தட்டிட்டு 1,05,000 ரூபாய் சம்பளம் கேட்டு நாங்க வரல. நாங்க 24 மணி நேரமும் எங்க உடல் பொருள் ஆவி எல்லாத்தையும் கொட்டி நாங்க வேலை செய்யறோம். எங்க வேலைக்கு ஏற்ற கூலியை கொடுங்க. கொரோனாக்கு முன்னாடி வந்துச்சு ஒரு கூலி உயர்வு கேட்டோம். கொரோனாக்கு அப்புறம் எல்லாமே ஏறி போச்சு. பெட்ரோல் விலை ஏறி போச்சு, டீசல் விலை ஏறி போச்சு, காய்கறி விலை ஏறி போச்சு, பருப்பு விலை ஏறி போச்சு, உளுந்து விலை ஏறி போச்சு. ரேஷன் கடையில கொடுக்குற அரிசியை மட்டும் வச்சு 25 கிலோ அரிசியை மட்டும் வச்சு நம்மள வாழ்ந்துட முடியுமா? இல்ல கருணாநிதி ஐயா கொடுக்கக்கூடிய மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் வச்சு வாழ்ந்துட முடியுமா? எதுவுமே பண்ண முடியாது. உண்மையிலேயே இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தின் மீது பெரும் அக்கறை கொண்டிருக்கக்கூடிய கட்சிகளாக இருந்தா, இங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், எத்தனையோ அரசியல் கட்சிகள் வந்து பேசுனாங்க. நான் வந்து பார்க்கும்போது எத்தனையோ கட்சிகள் வந்து பேசுறாங்க. ஆனா யாருக்குமே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து செவி சாய்க்கலையா? கூட்டணியில இருக்கிறாங்க, சட்டமன்றத்துல நேர்ல பாக்குறாங்க. ஐயா இந்த மாதிரி எங்களுடைய மக்கள் 1.5 லட்சம் விசைத்தறி தொழிலாளர்கள் வாழ்வாதாரத்தை விட்டு வந்து போராட்டம் பண்றாங்கயா, அவங்களுக்கு உடனடியாக ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி கூலியை கொடுங்க, கூலி உயர்வை கொடுங்க அப்படின்னு சொல்லி உங்களால சொல்ல முடியலையா? எங்கள் மக்கள் முன்னாடி நின்று பேசுவதை முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னாடி ஏன் நீங்க பேச மாட்டேங்கிறீங்க? எங்கள் மக்கள் முன்னாடி வீராவேசம் பேசக்கூடிய நீங்கள் இந்த துறை சார்ந்த அமைச்சரிடமோ இல்ல திருப்பூர் கலெக்டரிடமோ கோயம்புத்தூர் கலெக்டரிடமோ ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? உங்களுக்கு பணியாம கோயம்புத்தூர் கலெக்டர் திருப்பூர் கலெக்டர் இருக்காரா? மக்கள் பிரதிநிதிகளா உங்களுக்கு பணியாமல் இருக்கிறாங்களா? எங்களை பார்க்க மாட்டாங்க. ஏன்னா எங்களுக்கு ஒரே ஒரு உரிமை இருக்கு, ஓட்டு உரிமை இருக்கு. 5 வருஷத்துக்கு ஒருக்கா பத்தம் அமைக்கிட்டா நாங்க செல்லா காசு ஆயிடுவோம். ஆனா நீங்க அப்படி இல்ல, மக்கள் பிரதிநிதிகளா இருக்கிறீங்க. இந்த தமிழ்நாட்டை ஆளக்கூடிய ஆளுங்கட்சியின் கூட்டணி கட்சிகளா இருக்கிறீங்க. சட்டமன்றத்துல போய் எங்களுக்காக பேசக்கூடிய பொறுப்பையும் கடமையும் நாங்க உங்களுக்கு வழங்கியிருக்கோம். உங்களால முடியாதா? முடியாதா? எங்கள் மக்களிடம் நீங்கள் எந்த மாதிரியாக எந்த மாதிரி நீங்கள் குரலை உயர்த்தி எங்கள் மக்களுக்கான போராட்டத்தின் போது நீங்கள் என்னென்னலாம் பேசுவீர்களோ இதே மாதிரி குரலை உயர்த்தி இதே மாதிரி வீர ஆவேசமாக அடுத்த சட்டமன்றம் நடக்க போகுது. அந்த சட்டமன்றத்துல ஐயா ஸ்டாலின் அவர்கள் முன்னாடி, அந்த துறை சார்ந்த அமைச்சர் முன்னாடி இங்க பேசிய எல்லா கட்சியினரும் போய் பேச வேண்டும் என்பதை இந்த விசைத்தறி தொழிலாளர்கள் சார்பாக நாங்கள் நாம் தமிழர் கட்சியினர் உங்களுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். இது எல்லாத்துக்கும் மிக முக்கியமான ஒரு காரணமாக நாங்க பாக்குறது என்ன, நாம் தமிழர் கட்சிக்காரங்க நாங்க பாக்குறது என்ன அப்படின்னா, எனக்கு ஒரு அண்ணன் சொன்னாரு, கொரோனா வர்றதுக்கு முன்னாடி, தங்கம் ஒரு லோடு பேல் நூல் வரணும் அப்படின்னா குஜராத்ல இருந்து தான் தங்கம் வரணும். குஜராத்ல இருந்து ஒரு லோடு ஒரு லாரி நூல் இங்க வரணும் அப்படின்னா 20 லட்சம் ரூபாய் ஆகுது கண்ணு. அதுல 1 லட்சம் ரூபாய் குஜராத்ல இருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் டோல் கட்டுறதுக்கே போகுது. 19 லட்சம் ரூபாய் குஜராத் முதலாளிக்கு சும்மா போகுது. நாம என்ன செய்யணும்? அந்த நூலையே நம்மளால செய்ய முடியல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அந்த பருத்தியை நம்ம நெசவு நம்ம அறுவடை செய்ய முடியல. அப்ப இங்க விசைத்தறி தொழிலாளர்களுக்கான வாழ்வுரிமையை மேம்படுத்தணும் அப்படின்னா இங்க விவசாயம் மேம்படுத்தணும், விவசாயிகள் மேம்படணும். இங்க ஏன் பருத்தியை விளைய வச்சு நாமளே வந்து நெசவு செய்வோம்ப்பா? விவசாயிகள் நல்லா வாழ்வாங்க, விசைத்தறி தொழிலாளர்கள் நல்லா வாழ்வாங்க. ஆமாவா இல்லையா? இதைத்தான் நாங்க சொல்றோம். எங்கள் நாம் தமிழர் கட்சி சார்பாக விவசாயியும் முக்கியம், நெசவாளியும் முக்கியம். இந்த நிலைப்பாடுல நாங்க உறுதியாக இருக்கோம். 2021 திமுக ஆட்சிக்கு வரும்போது அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தாங்க, விசைத்தறி நெசவாளிகளுக்கு 750 யூனிட்ல இருந்து 1000 யூனிட்டாக மின்சாரத்தை இலவசமாக நாங்கள் வாரி வழங்குவோம் என்று சொன்னாங்க. வழங்குனாங்களாமா? 1000 யூனிட் மின்சாரம் வழங்குனாங்களா? இல்ல, வழங்கல. வழங்குனாங்க. கரண்ட் பில் ஏறி போச்சு. ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா கரண்ட் பில் எடுக்கிறாங்க, இப்ப மாசம் மாசம் எடுக்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே வர பிரச்சனை தான் இல்லையாமா? ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா எடுக்கிறாங்க, ஒரு மாசத்துக்கு ஒருக்கா எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்களா? 2 மாசத்துக்கு ஒருக்கா தான் எடுக்கிறாங்க. இப்படி இது மட்டும் இல்லாம பவர் லூம் காரங்களுக்கு, விசைத்தறி நெசவாளிகளுக்கு நாங்க ஸ்கூல் யூனிஃபார்ம் ஒப்பந்தத்தை வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களுடைய திமுக தேர்தல் அறிக்கையில விசைத்தறி நெசவாளிகளுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறாங்க இல்லையா, அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு எல்லாம் ஸ்கூல் யூனிஃபார்ம் உடைய அந்த துணி இருக்கு பாருங்க, அந்த துணியை நீங்களே நெஞ்சு கொடுங்க அப்படின்னு ஒப்பந்தத்தை நாங்க போடுவோம், அவங்களுக்கு கொடுப்போம்னு சொன்னாங்க. கொடுத்தாங்களா? கொடுக்கல. லட்சக்கணக்கான மாணவர்கள் படிக்கிறாங்க. 1வதுல இருந்து 12வது வரைக்கும் லட்சக்கணக்கான மாணவர்கள் பள்ளி கல்வித்துறையில படிச்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய பள்ளிகள்ல படிச்சுட்டு இருக்கிறாங்க. 1வதுல இருந்து 8வது வரைக்கும் ஒரு யூனிஃபார்ம், 9, 10க்கு பிங்க் கலர்ல ஒரு யூனிஃபார்ம், 11, 12க்கு நல்ல ஒரு நீல கலர்ல, ஒரு அடர்த்தியான நீல கலர்ல ஒரு யூனிஃபார்ம். இதெல்லாம் கொடுத்தா நாம ஏன்பா இப்படி வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்க போறோம் பிள்ளை குட்டிகளை விட்டுட்டு? ஏன் அவங்க செய்யல? இந்த கேள்வி யார் முன்வைக்கிறது? எங்களுக்கு அந்த ஒப்பந்தத்தை கொடுத்தாலே நமக்கு வாழ்வாதாரம் சரியா இருந்திருக்கும்ல. ஒப்பந்தத்தை கொடுத்தா எங்களுக்கு நீங்க கூலியை கொடுத்திருப்பீங்கல்ல, நாங்க வேலை செஞ்சிருப்போம்ல, நாங்க ஏன் இந்த போராட்டத்துல வந்து நாங்க நிக்கணும்? இந்த கேள்வியை யார் போய் கேட்கறது?
அதனால என் அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் கூட, நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் கூட சென்ற வாரம் இங்க இருக்கக்கூடிய மக்கள் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு உரிய முறையில மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் அவர்களுடைய கோரிக்கைகளை கேட்டு, கோரிக்கை குரல்களை கேட்டு, மக்கள் போராடுவதற்காக இல்லை, மக்கள் வாழ்வதற்காக ஒரு ஆட்சியை நடத்தணும். போராட்டம் பண்ணிட்டே இருந்தா நம்ம மக்கள் நம்ம என்னைக்குதான் வாழ்றது. அதனால இந்த போராட்டம் உடனடியாக முடிவுக்கு வரணும். இங்கே வந்து பேசக்கூடிய நாங்க 8 விழுக்காடு எடுத்திருக்கிறோம். மாநில கட்சியாக நாங்க அங்கீகாரம் வாங்கியிருக்கோம். எந்த கட்சி கூட கூட்டணி இல்லதான், ஓட்டு காசு கொடுக்கல. திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் என எந்த அரசியல் கட்சியோட கூட்டணி இல்லாம நேர்மையாக மக்களை சந்திச்சோம். உங்க முன்னாடியே நாங்க வந்திருக்கிறோம். நாங்க எந்த கூட்டணியும் இல்லாம மிக குறைந்த காலகட்டத்துல 8 ஆண்டுகளை 8 விழுக்காடு வாக்கு வாங்கி மாநில தேர்தல் ஆணையத்தினால மாநில கட்சியாக அங்கீகாரம் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு இன்னும் சட்டமன்றத்துக்குள்ள போய் வாதம் செய்வதற்கான வாய்ப்பு எங்களுக்கு வரல. ஒருவேளை வாய்ப்பு இருந்தது அப்படின்னா என் மக்களாகிய உங்களை போராடவே வைக்காத ஒரு நிலைமைக்கு தான் வைப்பேன். போராட்டமே இல்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு பெருவாழ்வு இந்த மக்கள் வாழும். என் மக்கள் அனைவரையும் போல சம உரிமைகள் பெற்று, சம கூலிகள் பெற்று அவர்கள் நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லி தான் நான் போராட்டம் பண்ணியிருப்பேன். சட்டமன்றத்துக்குள்ள போராட்டம் பண்ணியிருப்பேன். ஆனா சட்டமன்றத்துக்குள்ள போகக்கூடிய உரிமை பெற்றவர்கள் நம்ம முன்னாடி வீராவேசம் பேசுவதை விட்டுட்டு ஸ்டாலின் முன்னாடி இதே வீராவேசத்தோடு, இதே திமிரோடு, இதே தைரியத்தோடு குரலை உயர்த்தி பேசி நமக்கான போராட்டத்திற்கான உரிய நீதியை, உரிய நியாயத்தை விரைவாக வழங்க வேண்டும் என்று கோரி இந்த போராட்டம் உறுதியாக வெற்றி பெறும். பெண்களாகிய நீங்கள் பெருமகிழ்ச்சியோடு இருக்கிறீர்கள். இந்த போராட்டம் உறுதியாக வெற்றி பெற வேண்டும் என்று இயற்கையை வேண்டி விரும்பி வணங்கிக் கொண்டு இத்தோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.